நீங்க பிஸியா பிசினஸ் பண்றீங்களா? அதுக்கான ஃபாஸ்டஸ்ட் பிஓஎஸ் பில்லிங் மிஷின் தான் இது. கைக்கு அடக்கமா எங்க வேணாலும் எடுத்துட்டு போற மாதிரி ஹேண்ட் ஹெல்டா இருக்கும். இது ஹோட்டலு, கஃபே, கார்டன் ரெஸ்டாரண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கடை கடையா சேல்ஸ் பண்றது, மால்ஸ், ஷாப்பிங்ஸ், இது எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது மெமரி பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஜிபி வரும். ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் பாத்தீங்கன்னா தேர்ட்டீன் வரும். உங்களுக்கு sixteen point five inch screen. இது ஒரு டச் ஸ்கிரீன் மாடலு. இன்பில்டா டூ இன்ச் உங்களுக்கு அழகா பிரிண்ட் வந்துரும். இது ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுலயுமே நீங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க ஆஃப்லைன்ல யூஸ் பண்ற மாதிரி இருந்தா ரிப்போர்ட்ஸ் பாக்குறதுக்கு வந்து போதுமானதா இருக்கும். ஆன்லைன்லனா இது பாத்தீங்கன்னா கிளவுட் சர்வீஸ்ல இருக்கு. அதனால வந்து ரிப்போர்ட்ஸ் வந்து எப்ப வேணாலும் எங்க வேணாலும் எங்க இருந்தாலும் நீங்க பாத்துக்கலாம். ஸ்டாக் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஒன் இயர் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். இப்ப பாருங்க எப்படி பில் பண்றதுன்னு சொல்லிட்டு பாக்கலாம். இப்ப பாருங்க நிறைய இருக்கு. டீ, இது tea, seven up, green tea, lemon tea, black tea, milk, இந்த மாதிரி எவ்வளவு ஃபாஸ்டா வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இப்ப பாத்தீங்கன்னா சிக்கன் பிரியாணில ஒரு நாலு கேக்குறாங்க அப்படின்னா நாலு வாட்டி அழுத்திட்டீங்கன்னா போதும். குயிக் பில் இருந்ததுக்கு பாருங்க, அழகா குயிக்காவே பில் வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி கடை பேரு, மொபைல் நம்பரு, அட்ரஸ் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். Bill number, items, quantity, rate எல்லாமே உங்களுக்கு வந்துடும். முக்கியமானது பாத்தீங்கன்னா உங்களோட கியூஆர் கோடு நீங்க அட்டாச் பண்ணிக்கலாம். கஸ்டமருக்கு கிழிச்சு கொடுக்கும் போது இந்த மாதிரி இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுலயே அவங்க ஸ்கேன் பண்ணி அமௌண்ட் பே பண்ணிடுவாங்க. இப்ப பாருங்க கேஓடி ஆப்ஷனும் இருக்கு. எஸ் எஸ் கொடுத்துட்டீங்கன்னா கேஓடி வந்துடும். இது வந்து கஸ்டமர் வந்து அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து அவங்க வந்து ப்ராடக்டை வாங்கிட்டு போய்ப்பாங்க. இந்த மாதிரி ஈஸியா இருக்கு. இந்த மிஷின் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் பாத்தீங்கன்னா nine triple four three zero seven zero three seven.